அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2073, சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. மார்கழி மகளே, மண்ணுதித்த மார்கழி மகளே, மகத்துவங்கள் உனதருகில் பலவே. மண்ணுதித்த மார்கழி மகளே, மகத்துவங்கள் உனதருகில் பலவே. இயேசுபாலன் அவதரித்த மடியே, இயலும் என இயம்ப வைத்தாய் நீயே. இயேசுபாலன் அவதரித்த மடியே, இயலுமென இயம்ப வைத்தாய் நீயே. குளிராடை சூடி வரும் அழகி, குணமதிலே குவலைய பேரொளி. புதிய ஆண்டை வரவேற்க உன் வழி, பூக்களாய் விரைவோமே தனி வழி. குளிராடை சூடி வரும் அழகி, குணமதிலே குவலைய பேரொளி. புதிய ஆண்டை வரவேற்க உன் வழி, பூக்களாய் விரைவோமே தனி வழி. விநாயகர் கதையதன் தொடக்கம், வினை தீர வழிதரும் விண்ணப்பம். விநாயகர் கதையதன் தொடக்கம், வினை தீர வழிதரும் விண்ணப்பம். திருவெம்பாவை உன்னில் முகிழ்க்க திருவிழாக்கள் யாவும் நிகழும். திருவெம்பாவை உன்னில் முகிழ்க்க திருவிழாக்கள் யாவும் நிகழும். வெண்பனி பொலிவும் கண்டோம், வெள்ளிகளின் ஒளிர்வும் கொண்டோம். மார்கழி பெண்ணே நீ வாழியவே, மலர் தமிழ் மணமுடனே வாழியவே. வெண்பனி பொலிவும் கண்டோம், வெள்ளிகளின் ஒளிர்வும் கொண்டோம். மார்கழி பெண்ணே நீ வாழியவே, மலர் தமிழ் மணமுடனே வாழியவே. நன்றி, வணக்கம்.